திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. திருநாவுக்கரசர் அருளிச் செய்த நான்காம் திருமுறை திருஆப்பாடி பண் திருநேரிசை பதிகை எண் 48. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். இந்த பதிவை இப்படியெல்லாம் இருக்குதான்னு தெரியாதவங்களுக்கு போடுறேன். அதாவது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
தேவாரம்
அவங்களுக்கெல்லாம் எளிமையான முறையில் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க பார்த்துட்டு குறை கூற வேணாம். ஏன்னா இது எங்கள் அப்பன் எனக்கு இட்ட பணி. இதை நான் எந்த அளவுக்கு என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியுமோ சேர்க்குறேன். இதே எல்லாம் தெரிஞ்சவங்க குறை சொல்ல வேணாம். திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
அன்பும் ஆதரவும் பெருகணும். உங்களுடைய அன்பு ஆதரவு தான் எங்களுக்கு முக்கியம்.
லைக் பண்ணுங்க.
அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. சப்ஸ்கிரைபர் நிறைய வாங்க, பாருங்க. இந்த பாடல் எல்லாம் கேட்டு பலனடைங்க. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தேவாரம் திருஆப்பாடி நான்காம் திருமுறை பண் திருநேரிசை பதிகை எண் 48.
திருச்சிற்றம்பலம்.
கடலகம் ஏழினோடும் புவனமும் கலந்து விண்ணும் உடலகத்து உயிரும் பாரும் ஒள் அழலாகி நின்று தடமலர் கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி மடல் அவிழ் கொன்றை சூடி மண்ணும் ஆப்பாடி யாரே. ஆதியும் அறிவுமாகி அறிவினுள் செறிவுமாகி சோதியுள் சுடருமாகி தூநெறிக்கு ஒருவனாகி பாதியில் பெண்ணுமாகி பரவுவார் பாங்கராகி வேதியார் வாழும் செஞ்ஞல் விரும்பும் ஆப்பாடி யாரே.
என்னுடை இருக்குமாகி இருக்கின் உள் பொருளுமாகி பண்ணோடு பாடல் தன்னை பரவுவார் பாங்கராகி கண்ணொரு நெற்றியாகி கருதுவார் கருதல்லாக பெண்ணொரு பாகமாகி பேணும்மா பாடியாரே. அண்டம் ஓர் அமரர் கோமான் ஆதியம் அண்ணல் பாதம் கொண்டவன் குறிப்பினாலே கூப்பினான் தாபரத்தை கண்டு அவன் தாதை பாய்வான் கால் அற எரிய கண்டு சண்டியார்க்கு அருள்கள் செய்த தலைவர் ஆப்பாடியாரே. சிந்தையுள் தெளிவுமாகி தெளிவினுள் சிவமுமாகி வந்த நன் பயனுமாகி வாணுதல் பாகமாகி மந்தம் அம்பொழில்கள் சூழ்ந்த மன்னி தென்கரை மேல் மன்னி அந்த மோடு அளவு இல்லாத அடிகள் ஆப்பாடியாரே. வன்னிவாள் அரவு மத்தம் மதியமும் ஆறும் சூடி மின்னிய உருவாம் சோதி மெய்ப்பொருள் பயனுமாகி கன்னி ஓர் பாகமாகி கருதுவார் கருத்துமாகி இன்னிசை தொண்டர் பாட இருந்த ஆப்பாடியாரே. உள்ளுமாய் புறமுமாகி உருவமாய் அருவமாகி உள்ளுமாய் புறமுமாகி உருவமாய் அருவுமாகி வெள்ளமாய் கரையுமாகி விரிகதிர் ஞாயிறாகி கள்ளமாய் கள்ளத்து உள்ளார் கருத்துமாய் அருத்துமாகி அள்ளுவார் கள்ளல் செய்திட்டு இருந்த ஆப்பாடியாரே. மயக்கமாய் தெளிவுமாகி மால்வரை வலியுமாகி தியக்கமாய் ஒருக்கமாகி சிந்தையுள் ஒன்றி நின்று இயக்கமாய் இறுதியாகி என் திசைக்கு இறைவராகி அயக்கமாய் அடக்கமாய ஐவர் அப்பாடியாரே. ஆர் அழல் உருவமாகி அண்டம் ஏ கடந்த எந்தை பேர் ஒளி உருவினானை பிரமனும் மாலும் காணா.
சீரவை பரவியேத்தி சென்று அடி வணங்குவார்க்கு பேரருள் அருளி செய்வார் பேணும் ஆப்பாடியாரே. ஆர் அழல் உருவமாகி அண்டம் ஏழ் கடந்த எந்தை பேரொளி உருவினானை பிரமனும் மாலும் காணா சீரவை பரவியத்தி சென்று அடி வணங்குவார்க்கு பேரருள் அருளி செய்வார் பேணும் ஆப்பாடியாரே. தின்திரள் அரக்கன் ஓடி சீகையிலாயம் தன்னை என் திரள் இளனுமாகி எடுத்தலும் ஏழை அஞ்ச இண்டு இரல் நெறிய ஊன்றி மிக கடுத்து அலறி வீழ பன்திரள் கேட்டுகந்த பரமர் ஆப்பாடியாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி பால் உகந்தநாதர், அம்பாள் பெரிய நாயகி அம்மை. எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? அப்படியே அந்த பாட்டுக்குள்ளேயே போயிட்டேன் நான். எதையுமே அது உள்ளே நம்ம ஊன்றி கேட்டோம்னா நாம் இங்கே இருக்க மாட்டோம், நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதனால தான் எனக்கு இந்த பாடலில் எழுத்துங்கள் தெரியாது. ஏன்னா அந்த அப்படியே வந்து கண்ணில் நிழல் ஆடுறது இறைவருடைய பாதம் தான் தெரியுதே கண்டி நம்மளுக்கு இதெல்லாம் தெரியல. அப்படியே திருநாவுக்கரசர் யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்களோடையே நான் நிற்கிற மாதிரி நான் பாடுறேன்றதையே மறந்துடுவேன். அவங்க பாடுற மாதிரியும் நான் கேட்குற மாதிரியும் தான் எனக்கு தோணும். நீங்கள் நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எனக்குள்ளே அப்படி தான் ஒரு உணர்வு தோணும். அதனால தான் எழுத்து என்னன்னு எனக்கு தெரியறதே இல்லை. அதெல்லாம் வந்து ஒரு குறையாக சொல்கிறாங்க, அது உணர்றவங்களுக்கு தான் தெரியும். நான் அதை அப்படியே உணர்ந்து ஏற்கனவே ஒருத்தர் சொல்ல கேட்டிருக்கிறேன். திருவாசகத்தை ஒருத்தர் தப்பு தப்பாக படிப்பாராம். அந்த தப்பு தப்பாக படிக்கும்போது இறைவன் எதிர நின்றுந்தாராம்.
ஏதோ உட்காந்து
அவர் ஒருத்தர் சொன்னாராம், என்னங்க நீங்கள் இவ்வளோ தப்பு தப்பாக படிக்கிறீங்க, பிழை இல்லாமல் படிங்க அப்படின்னாராம். அவர் பிழையை திருத்தி படிக்க ஆரம்பித்த உடனே அவர் கண் எதிர இறைவன் தெரியவே இல்லையா.
சரி.
ஏன்னா அவருடைய கண்ணும் கருத்தும் எழுத்து மேலே தான் இருக்குது, இறைவனை மனம் ஊன்றவே இல்லை. அந்த மாதிரி என்னுடைய மனம் அப்படியே அந்த இறைவரோடையும் திருநாவுக்கரசரோடையும் ஊனி போகுது. நான் பாடுறது நான் பாடுற மாதிரி தெரியல, அவர் பாடுறதை நான் கேட்குற மாதிரி அப்படி ஒரு உள்ளுணர்வு வந்துடுது. ஆகையினால எனக்கு எழுத்துங்க அந்த நேரத்துக்கு கொஞ்சம் அப்படி இப்போ பாடிடுறேன். இருந்தாலும் கரெக்டாக நான் பாடியிருக்கேன், எந்த குறையும் நான் செய்யலை.
அண்டமார் அமரர் கோமான் ஆதி எம் அண்ணல் பாதம் கொண்டவன் குறிப்பினாலே கூப்பினான் தாபரத்தை கண்டு அவன் தாதை பாய்வான் கால் அரி எரிய கண்டு சண்டியார்க்கு அருள்கள் செய்த தலைவர் ஆப்பாடியாரே. எவ்வளோ அருமையான பொருள் பதிந்த பாடல் பாருங்க. அண்டம் எல்லாத்துக்கும் அமரர் கோமான் சிவபெருமான், எம் அண்ணல் பாதம் கொண்டவன் குறிப்பினாலே, அப்படியெல்லாம் பாடி சிவபெருமானை பணிஞ்சிருக்கிறாங்க. இதில் எந்த எந்த பாட்டுக்கு நம்ம அர்த்தம் சொல்லலாம் பாருங்கள். ஆதியும் அறிவுமாகி அறிவுனுள் செறிவுமாகி சோதியுள் சுடரும் ஆகி தூ நெறிக்கு ஒருவனாகி பாதியில் பெண்ணுமாகி பரவுவார் பாங்கராகி வேதியர் வாழும் செஞ்ஞல் விருப்பும் ஆப்பாடியாரே. அருமையான ஒவ்வொரு பாடல்களும் உருவமாய் அருவமாகி வெள்ளமாய் கரையுமாகி விரிகதிர் ஞாயிறாகி கள்ளமாய் கள்ளத்து உள்ளார் கருத்துமாய் அருத்தமாகி அல்லுவார்க்கு அல்லல் செய்திட்டு இருந்த ஆப்பாடியாரே. ஒவ்வொன்றும் பாடவும் படிக்கவும் கேட்கவும் அவ்வளோ ஆனந்தம் தரக்கூடிய இந்த பாடல்கள்லாம் பாடுங்க, கேளுங்க. கேட்க கேட்க உங்களை அப்படியே மெய் மறந்து இருப்பீங்க. அவ்வளோ ஒரு அருமையான கருத்துக்களை கோத்து ஒவ்வொரு பாடல்களையும் தேவாரமாக கொடுத்துருக்குறாங்க.
திரள் அரக்கன்
பாடலை புனைஞ்சி அவங்களுக்கு ஆரமாக சாத்தியிருக்கிறாங்க. இதெல்லாம் பாடி கேட்டு மகிழுங்க. ஆறழல் உருவமாகி அண்டம் ஏழ் கடந்த எந்தை பேரொளி உருவினாய் பிரமனும் மாலும் காணா சீர் அவை பரவி ஏத்தி சென்று அடி வணங்குவார்க்கு பேரருள் அருளி செய்வார் பேணும் ஆப்பாடியாரே.
அவனுக்கு
அந்த பிரம்மனும் மாலும் கூட காணாதவர், காண முடியாதவங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ ஆடல் பட்டாங்க, மேலே போனாங்க, கீழே நோண்டாங்க, யாரும் பார்க்கல. ஆனால் நாம் அவ்வளோ எளிமையான முறையில் பார்க்க முடியும். அவருடைய அடியை நம்ம வணங்குவார்க்கு பேரருள் அருளி செய்வார். வேற என்னங்க வேணும்? பேரருள் கொஞ்சமானது இல்லை, பேரருள் தருவார் அப்படின்னு அருமையாக சொல்லியிருக்கார். இந்த பாடல்கள் எல்லாம் கேளுங்க, பாடுங்க, படிங்க.
திருநாவுக்கரசர்
திருநாவுக்கரசருடைய திருநாவுக்கே அரசர் அவர் கொடுத்துருக்கிறதெல்லாம் எப்படி இருக்கும்?
திருவடி அவரே ஈஸ்வரனே பேர் வச்சுக்கிறார்.
அருமையான அவரே இது ஈடு இணை இல்லைன்னு அரசர்னு பேர் சூட்டியிருக்காரு சிவபெருமான்.
சிவபெருமானே
இதையெல்லாம் கேட்டு நற்பலனை அடைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.